மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நலன் பயக்கும் திட்டங்களாகவே அமுல்படுத்தி தினந்தோறும் லட்சக்கணக்கானோர் ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிற சூழலை உருவாக்கி வருகிறார்கள் அந்த வகையில் கடந்த மாதம் ஆகஸ்ட் திங்கள் ரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு மகத்தான திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இதயம் காப்போம் பாதம் பாதுகாப்போம் நடப்போம் நலம் பெறுவோம் கலைஞரின் வருமுன் காப்போம் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம் சிறுநீரகம் காக்கும் சீர்மிகு திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக அளவில் முதன்மையான மருத்துவ திட்டங்களாக தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது அண்மையில் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டின் மருத்துவமனைகளில் மருத்துவ பயன் பெறு வருபவருடைய தினந்தோறுமான எண்ணிக்கை ஏழு லட்சத்தை கடந்திருக்கிறது தினந்தோறும் ஏழு லட்சத்திற்கும் மேலானவர்கள் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ சேவையை பெற்று வருகிறார்கள் இதற்கு முன்னால் எல்லாம் அவர்களெல்லாம் நோயாளிகள் என்று அழைக்கப்பட்டு வந்தார்கள் ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் இனி முதற்கொண்டு அவர்களை நோயாளிகள் என்று அழைக்கக்கூடாது மருத்துவ பயனாளர்கள் என்று அழைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் இந்த வாரம் அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சிறப்புக்குரிய சீரிய திட்டங்கள் பலவற்றை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருகிறார்கள் அந்த வகையிலான ஒரு சிறப்புமிக்க திட்டம்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது பொது மருத்துவம் குழந்தைகள் நல மருத்துவம் இருதய மருத்துவம் எலும்பியல் மருத்துவம் நரம்பியல் மருத்துவம் தோல் மருத்துவம் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம் கண் மருத்துவம் காது மூக்கு தொண்டை மருத்துவம் இயன்முறை மருத்துவம் பல் மருத்துவம் மனநல மருத்துவம் நுரையீரல் மருத்துவம் நீரிழிவு மருத்துவம் கதிரியக்கவியல் மருத்துவம் பொது அறுவை சிகிச்சை சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவங்கள் மருத்துவ முறைகள் இந்த முகாம்களில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது அந்த வகையில் கடந்த மாதம் ரெண்டாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த முகாம்களை பொறுத்தவரை தற்பொழுது ஆறாவது வாரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த முகாம்கள் நடைபெறும் அறிவிக்கப்பட்டு காலை ஒன்பது மு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வாரமும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்டங்கள் வருவாய் மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு ஒன்று மூதம் ஒன்று வீதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த வகையில் கடந்த வாரம் வரை ஐந்து வாரங்களாக நடைபெற்ற முகாம்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஐந்து இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து முகாம்களில் மருத்துவ பயன் பயன்பெற்றவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பயனாளிகள் கடந்த வாரம் வரை நடைபெற்ற ஐந்து வார முகாம்களில் பயன்பெற்றிருக்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் முப்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இன்று காலை தொடங்கிய இந்த முகாம்களில் எல்லா முகாம்களிலும் மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்த முகாமில் மருத்துவ பயனை பெற வருகை தந்து பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இந்த முகாம்கள் எதன் அடிப்படையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் முன்னூற்றி எண்பத்தி எட்டு வட்டாரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு வட்டாரத்திற்கு மூன்று என்கின்ற வகையிலேயும் பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பதினைந்து மண்டலங்களுக்கு பதினைந்து முகாம்கள் என்கின்ற வகைகளிலேயும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலேயும் பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலேயும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்துவது என்று திட்டமிட்டு அந்த வகையில் கடந்த வாரம் வரை நூற்றி எண்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த வாரம் முப்பத்தி எட்டு முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த வாரம் திருவள்ளூர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒரு முகாம் மணலி பகுதியில் நடைபெற்றது இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் ரெண்டுக்குட்பட்ட மூன்றுக்குட்பட்ட அந்த மாதவரம் பகுதியில் இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஒவ்வொரு முகாமிலும் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அமைப்புசாரா சாரா தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் முழு பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த முகாம்களில் ஒரு சிறப்பு அம்சம் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் இந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அடையாள ஆணையை அட்டையை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையை பெறுவதில் பெரிய அளவில் இடர்பாடு இருக்கிறது மருத்துவரிடம் சென்று தங்களுடைய அந்த மாற்றுத்திறன் அளவு எவ்வளவு என்று கண்டறியப்பட்டு வட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் சான்றிதழ் பெற்று பிறகு மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திற்கு வந்து அவர்கள் அவற்றையெல்லாம் பரிசோதனை செய்த பிறகுதான் இவர் மாற்றுத்திறனாளியா இல்லையா என்பதை ஆவணங்களின் மூலம் உறுதி செய்வார் ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மாற்றுத்திறனாளி பெருமக்கள் பெரிய அளவில் அலைந்து தெரிந்திடக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற முகாமிலேயே இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்பொழுது இந்த சான்றிதழ் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு மாற்றுத்திறன் கண்டறியப்பட்டு எல்லா வகையான ஆவணங்களையும் அரசு துறை ஆவணங்களும் உடனடியாக தரப்பட்டு இப்பொழுது இங்கேயே அந்த ஆவணங்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது தற்பொழுது இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய மாதவரம் சுதர்சனம் அவர்களும் நானும் இங்கே ஒரு ஏழு எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு அதற்குரிய ஆவணங்களை தந்திருக்கிறோம் இது மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை தருகிற ஒரு விஷயம் அதேபோல் காப்பீட்டு திட்டம் முத்தமிழறிஞர் கலைஞர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த காப்பீட்டு திட்டம் என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் அதன் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள் என்றாலும் புதிய புதிய குடும்பங்கள் உருவாகிற போது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பத்துகளில் பெறப்பட்ட அந்த கலைஞர் காப்பீட்டுத் திட்டத்தின் அட்டை ப்பொழுது செல்லுமா செல்லுபடி ஆகாதா என்கின்ற அந்த சந்தேகங்களோடு அந்த அட்டையை வைத்திருப்பவர்கள் எல்லாம் இந்த முகாம்களில் வந்து அதை ஆக்டிவேட் செய்து கொள்வதற்கும் புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் அட்டைகளை பெறுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த வகையில் கடந்த ஐந்து முகாம்களில் தமிழ்நாடு முழுவதிலும் பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் பேர் இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயம் அதேபோல் கடந்த ஐந்து முகாம்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை பதினோராயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூறு பேர் பெற்றிருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த மண்டலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த முகாமிலும் ஏராளமான பேர் காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறார்கள் இங்கே ஏராளமான பரிசோதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இது மற்ற இடங்களில் நடைபெறுவதைப் போல ஒரு சாதாரண மருத்துவ முகாம் அல்ல மருத்துவ முகாம் என்றால் மழைக்காலங்களிலும் கூட மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்படும் மழைக்காலத்தில் வருகிற நோய் பாதிப்புகள் கண் கால் எரிச்சல் சேற்றுப்புண் ஜலதோஷம் ஜுரம் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு மருந்துகள் தரப்படுவது வாடிக்கையான ஒன்று ஆனால் இந்த முகாமை பொறுத்தவரை முழு பரிசோதனை முகாம்கள் என்கின்ற வகையில் இவைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது தனியார் மருத்துவமனையில் போய் ஒரு முழு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டுமென்றால் பதினைந்து இருபதாயிரம் வரை செலவாகும் அரசு மருத்துவமனைகளிலும் கூட ஒரு முழு பரிசோதனைக்கு சற்றப்போ நாலாயிரம் ரூபாய் வரை கூட செலவாகும் ஆனால் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த முகாமில் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் முழு பரிசோதனை என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய முகாம்கள் இந்த மாதவரம் பகுதியில் இதுவரை சற்றப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து பல்வேறு வகைகளில் பரிசோதனைகளை செய்து வருகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்